வணக்கம். ஜீவன் ஆஸ்ட்ரோ ஆன்சர்ஸ் என்று அழைக்கப்படும் என்னுடைய இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த பதிவில் இப்போ நாம் அனீமியா, அதாவது இரத்த சோகை நோய் பற்றிய சில தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். நம் உடலுக்கு ஒவ்வொரு ஊட்டச்சத்தும் இன்றியமையாதது. எல்லா ஊட்டச்சத்து அளவுகளும் உடலில் சரியாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவே ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்பட்டால் அது உடலில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் இரும்புச்சத்து குறைவாக இருந்தால் அது நம் உடலுக்கு இரத்த சோகையை ஏற்படுத்தும். அனீமியா என நாம் ஆங்கிலத்தில் சொல்வது இரத்த குறைபாடு என்ற பொருள் தரும் சொல்லாகும். அதை மக்களின் வழக்குச் சொல்லில் இரத்த சோகை என்று குறிப்பிடுகிறோம். இரத்தத்தில் உள்ள குருதி சிவப்பணுக்களின் எண்ணிக்கையில் ஏற்படுகின்ற குறைபாட்டை அல்லது ஹீமோகுளோபின் என்னும் இரத்த புரதத்தின் அளவு குறைவாக இருக்கும் நிலையே இரத்த சோகை எனப்படும். ஹீமோகுளோபின் இரத்த சிவப்பணுக்களில் இருக்கும் இரத்தம் சிவப்பாக இருக்க காரணமான நிறமி. ஹீமோகுளோபினில் இரண்டு முக்கிய பாகங்கள் உள்ளன. அவை இரும்புச்சத்து நிறைந்த கட்டமைப்புகளான ஹீம் மூலக்கூறுகள் மற்றும் ஹீமை சுற்றி அதனை பாதுகாக்கும் புரத சத்தான குளோபுலின் மூலக்கூறுகள் ஆகியவை ஆகும். இரும்புச்சத்து என்பது ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்வதற்கு தேவைப்படும் கட்டுமான தொகுதியாகும். ஹீமோகுளோபின் எனப்படும் பெயருக்கு இதுவே காரணம். பெரும்பான்மையான முதுகெலும்பிகளில் ஹீமோகுளோபின் நான்கு குளோபுலின் புரத மூலக்கூறுகளுடன் பிணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. புரதம் என்றால் ஆங்கிலத்தில் புரோட்டீன் என்று பொருள்படும். ஹீமோகுளோபினானது நுரையீரலிலிருந்து உடலின் திசுக்களுக்கு ஆக்சிஜனையும் உடலின் திசுக்களில் இருந்து நுரையீரலுக்கு கரியமில வாயுவையும் கொண்டு செல்லும் இரத்த சிவப்பு அணுக்களில் உள்ள இரும்புச்சத்து நிறைந்த புரதமாகும்.
ஆக்சிஜன் இரத்த சிவப்பணுக்களுக்குள் நுழைந்து ஹீமோகுளோபினில் உள்ள இரும்புச்சத்துடன் பிணைந்து பின்னர் அது உடல் முழுவதும் பயணிக்கிறது. நம் உடலில் சிவப்பணுக்கள் தொடர்ந்து இரத்தத்தில் மாற்றப்பட்டு வருகின்றன. இந்த செயல்முறையில் பழைய சிவப்பணுக்களில் உள்ள இரும்புச்சத்து மீண்டும் சிவப்பணுக்களை உருவாக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரும்புச்சத்து மறுசுழற்சி இருந்த போதிலும் நமது உணவிலிருந்து நம் உடலுக்கு இரும்புச்சத்தின் தேவை தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. உடலில் இரும்புச்சத்தின் அளவு குறையும் போது அது இரும்புச்சத்து சிதைவு அல்லது இரும்புச்சத்து குறைபாடு என்று அழைக்கப்படும் நோய்க்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம். இது இரும்புச்சத்து குறைபாடுள்ள இரத்த சிவப்பணு உருவாக்கத்திற்கு உடனே வழிவகுக்கிறது. ஹீமோகுளோபின் அளவும் குறைகிறது. மேலும் இரும்புச்சத்து போதாத நிலையில் ஹீமோகுளோபினின் அமைப்பில் ஏற்படும் மாற்றத்தால் அது ஆக்சிஜனுடன் இணையும் திறனும் குறைகிறது. இதன் காரணத்தினால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கும்போது இரத்த செல்களால் தேவையான அளவு ஆக்சிஜனை செல்களுக்கு எடுத்து செல்ல முடியாது. மருத்துவ ரீதியாக இது இரத்த சோகை என்று அழைக்கப்படுகிறது. இரத்த சோகை உடலில் இருக்கும் ஹீமோகுளோபின் அளவை கொண்டுதான் கண்டறியப்படுகிறது. இப்பொழுது சராசரி அளவுகளை பற்றி நாம் பார்க்கலாம். ஆண்களுக்கு பதிமூணு புள்ளி ஐந்தில் இருந்து பதினேழு புள்ளி ஐந்து கிராம் பெர் டெசிலிட்டர் ஆகவும், பெண்களுக்கு பனிரெண்டு முதல் பதினாறு கிராம் பெர் டெசிலிட்டராகவும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆண்களுக்கு பதிமூணு புள்ளி ஐந்து கிராம் பெர் டெசிலிட்டருக்கு கீழேயும் பெண்களுக்கு பனிரெண்டு கிராம் பெர் டெசிலிட்டருக்கு கீழேயும் இருந்தால் அதை இரத்த சோகை என்று சொல்லலாம். இரத்த சோகைக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தி குறைதல், அதிகப்படியான இரத்தப்போக்கு, அதிக அளவில் இரத்த சிவப்பணுக்களை அழிதல், வயிற்றில் புழுக்கள் இருப்பது, அத்துடன் வைட்டமின் சி மற்றும் பி டுவெல் ஃபோலிக் அமிலம் குறைபாடு காரணமாகவும் இரத்த சோகை ஏற்படும். இந்த வைட்டமின் குறைபாட்டினால் ஏற்படும் இரத்த சோகையை வைட்டமின் குறைபாட்டினால் ஏற்படும் இரத்த சோகை என்றே அறியப்படுகிறது.
அதே போல நோய் தொற்று காரணமாக ஏற்படும் இரத்த சோகை கிரானிக் அனீமியா என்று அழைக்கப்படுகிறது. இரும்புச்சத்து காரணமாக இரத்த சிவப்பணுகள் குறைகிறது. ஒருவேளை இரும்புச்சத்து குறைபாடு இருந்தால் அதுவும் இரத்த சோகைக்கு வழிவகுக்கும். இதனை இரும்புச்சத்து குறைபாட்டினால் ஏற்படும் இரத்த சோகை என்று கூறுவர். இந்தியாவில் இரும்புச்சத்து குறைபாடு காரணமாகவே பெரும்பாலானோருக்கு இரத்த சோகை உண்டாகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று எல்லா தரப்பினருக்கும் இரத்த சோகை ஏற்படும் என்றாலும் பெண்கள்தான் இதில் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். காரணம், பருவம் அடைவது, மாதவிலக்கு, பிரசவம் போன்றவற்றால் பெண்கள் இயல்பாகவே அதிக இரத்த இழப்பை சந்திக்கிறார்கள். தாய்ப்பால் கொடுக்கிற பெண்களுக்கு தேவைக்கேற்ற இரும்புச்சத்து கிடைக்காத போதும் இரத்த சோகை ஏற்படுகிறது. ஆனால் பெண்களுக்கு அதை கையாளும் வழிகள் பற்றி நிறைய பேருக்கு இன்னும் சரியான புரிதல் கிடையாது. இரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்க இரும்பு சத்துக்களை கொண்ட உணவுகளை அதிகம் உட்கொள்வது மிகவும் பொதுவான வழியாகும். அதே சமயம் இரும்புச்சத்தை உடலில் தேவைக்கு அதிகமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம், இரும்புச்சத்து உடலில் அதிகமாக இருப்பதும் பிரச்சனைதான். அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் கூட நம் உடலுக்கு நஞ்சாகவே செயல்படும். இரும்பு உடலில் அதிகம் இருந்தால் தலைவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு போன்றவை அறிகுறிகளாக தோன்றும். இரும்பு உணவு பாதையில் அதிகமாக இருந்தால் அது வயிற்றில் சுரக்கும் அமிலத்துடன் வினைபுரியும். இதனால் கருப்பு நிற கெட்டியான மலம் உருவாகி மலச்சிக்கலை அது ஏற்படுத்தும். அத்துடன் அதிகமாக இருக்கும் இரும்பு கல்லீரல், சிறுநீரகம் போன்ற உறுப்புகளில் படிந்து அவற்றை செயலிழக்கச் செய்யும். இன்று உடலுக்குள் சென்ற இரும்பு சத்து இரத்த செல்களுக்குள் செல்வதற்கு இரண்டு வாரங்கள் வரை ஆகலாம். இரும்பின் அளவை பூர்த்தி செய்ய மாதங்கள் கூட ஆகலாம். எனவே கொஞ்சம் கொஞ்சமாக இரும்பு சத்தை நம் உடலுக்கு கொடுப்பதே நல்லது. மருத்துவ ஜோதிடத்தில் இரத்தத்தின் அதிபதியாக கூறப்படுபவர் மங்களன் எனப்படும் செவ்வாய் தாங்க. இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் எனப்படும் இரும்புச்சத்தின் காரகனும் செவ்வாய்தான் என்கிறது மருத்துவ ஜோதிடம்.
ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் உடம்பை குறிக்கும் கிரகமாகும். ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கிறார் என்பதை வைத்து அவருக்கு இரத்த சோகை தொடர்பான நோய் ஏற்படுமா இல்லையா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் காலபுருஷனுக்கு நான்காம் வீடான கடகத்தை இரத்தத்திற்கு தொடர்புள்ள பாவமாக கூறப்படுகிறது. இதில் ஏதேனும் அசுபத்தன்மை பெற்ற கிரகங்கள் சஞ்சரித்தால் அது இரத்த சோகைக்கு வழிவகுக்கும். அசுபத்தன்மை பெற்ற செவ்வாய் ஹீமோகுளோபின் என்னும் இரும்புச்சத்தின் அளவை குறைத்து இரத்த சோகையை ஏற்படுத்தும். மற்றும் தேய்பிரன் சந்திரனுடன் கிரக சேர்க்கைகள் பெற்றிருப்பது, செவ்வாய் குரு சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை கடகத்தில் ஏற்படுவது போன்றவை இரத்த சோகையை ஏற்படுத்தும். சனி சந்திரன் சேர்க்கை, சனி கடகத்தில் நிற்பது, எந்த விதத்திலேனும் புணர்ப்பு தோஷம் பெறுவது, சூரியன் சனி சேர்க்கை போன்றவை இரத்த சோகை நோயை ஏற்படுத்தும். கடுமையான இரத்த சோகை இக்காலத்தில் ஒரு பொதுவான நிலைதான். உங்களுக்கு இரத்த சோகை இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் சோர்வாக உணர்வீர்கள். சில சமயங்களில் இதய துடிப்பு, மூச்சு திணறல், தலை சுற்றல், நெஞ்சு வலி மற்றும் குளிர்ந்த நிலையில் கைகள் மற்றும் கால்களையும் நீங்கள் உணரலாம். தோல் வெளிர் மற்றும் மஞ்சள் நிறமாகவும் தோன்றலாம். மேலும் தூக்கம் வருவது போன்ற உணர்வு, பசியின்மை, எந்த செயலிலும் ஆர்வத்தோடு ஈடுபட முடியாதது, விரல் நகம் மேடாக இல்லாமல் தட்டையாக காட்சியளிப்பது போன்ற அறிகுறிகள் இரத்த சோகை இருப்பவர்களிடம் வெளிப்படையாகவே தெரியும். அத்துடன் இரத்த சோகை நோய் தடுப்பு மண்டலத்தையும் தாக்கலாம். இது ஒருவரை தொற்று நோய்க்கும் பிற நோய்க்கும் எளிதில் பலியாகுமாறு பலவீனமாக்கிவிடும். மேலும் உடலில் இரத்த சிவப்பணுக்கள் பற்றாக்குறை இருந்தால் உங்கள் இதயம் அதிக இரத்தத்தை செலுத்த வேண்டும். அது ஒழுங்கற்ற இதய துடிப்புக்கு வழிவகுக்கும் மற்றும் தீவிர நிகழ்வுகளில் ஒரு நபர் இதய செயலிழப்பு அல்லது விரிவாக்கப்பட்ட இதய நோயால் பாதிக்கப்படலாம். இது உயிருக்கு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் தன்மை கொண்டதாகும்.
இரத்த சோகையின் இந்த அறிகுறிகள் தெரிந்தால் இரத்த பரிசோதனை நிலையத்திற்கு சென்று பரிசோதனை செய்து பார்த்து கொள்ளலாம். இரத்த சோகை ஒரு குறுகிய காலத்துக்கு அல்லது ஒரு நீண்ட காலத்துக்கு நீடிக்கலாம். தீவிரம் குறைந்த நிலைமைகளில் உணவு முறையில் ஒரு சில எளிமையான மாற்றங்கள் தான் சிகிச்சையாக அளிக்கப்படுகிறது. தீவிரம் கூடிய நிலைகளுக்கு மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படுகின்றன. இதற்கு முறையான சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அது உயிருக்கு ஆபத்தாகவும் மாறும். இறுதியாக நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் உயிரோடு இருக்க ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜனை செல்களுக்கு கொண்டு போய் சேர்க்க ஹீமோகுளோபின் தேவை. ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு அதன் உட்பொருளான இரும்பு சத்தும் உருவாவதற்கு வைட்டமின் பி டுவெல் மற்றும் ஃபோலிக் ஆசிட் போன்ற உணவுச் சத்துக்கள் தேவை. ஆக்சிஜன் இல்லாவிட்டால் மூளையின் செல்கள் ஐந்து நிமிடங்களிலும் இதய செல்கள் முப்பது நிமிடங்களிலும் இறக்க ஆரம்பிக்கும். உயிர் வாழ ஆக்சிஜன் எவ்வளவு தேவையோ அதே போல அதை தேவையான இடங்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க ஹீமோகுளோபின் தேவை. எனவே இரத்த சோகை பிரச்சனையில் எப்பொழுதும் அலட்சியம் காட்ட வேண்டாம். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.